யாருப்பா அது இந்தியாவோட GDP growth rate வந்து அஞ்சு பர்சன்டேஜ் தாண்டாதுன்னு சொன்னவங்க? வாங்க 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 வந்து லைன்ல நின்னுங்க, நீங்க எல்லாம் முத இந்த நியூஸ கேளுங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப சூப்பரான நியூஸ் ஒன்று வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம இந்தியாவோட GDP growth rate வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ற டேட்டாலாம் இப்ப வந்து வெளியே வந்திருக்கு. இதுல என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பினான்சியல் இயரோட குவார்டர் த்ரீல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட GDP growth rate வந்து எட்டு புள்ளி நாலு சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இந்த ஒரு டேட்டால வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போதுதான் நம்ம இந்தியா வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு வந்து கிளீனா வந்து புரியுது. ஏன்னா இதே போன வருஷம் ரகுராம் ராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியாவோட GDP growth ரேட்லாம் அஞ்சு பர்சன்டேஜை விட்டு தாண்டாதுப்பா, ஏன்னா அந்த அளவுக்கு இந்தியாவோட GDP ரொம்ப மோசமா இருக்கு, அஞ்சு பர்சன்டேஜுக்குள்ளதான் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இப்படிலாம் இருக்கும்போது அவர் மூஞ்சில கரிய பூசுற மாதிரிதான் நம்ம இந்தியாவோட GDP growth rate வந்து எட்டு புள்ளி நாலு சதவீதமா வந்து ஆயிருக்குங்க. இப்ப இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இந்தியா வந்து எந்த லெவல்ல போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுல இருக்கிறதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, உலகத்துல உள்ள மத்த மத்த நாடுகள் யூகே, ஜப்பான் இது போன்ற நாடுகளோட ஜிடிபிலாம் டவுன்வர்ட்ஸை நோக்கி வந்து போய்கிட்டு இருக்கு. அதாவது அவங்களோட ஜிடிபிலாம் வந்து குரோத்தை நோக்கி போகாம ரிசெஷனை நோக்கி வந்து போய்கிட்டு இருக்கு. அப்படிலாம் உலக நாடுகள்ல இந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது நம்ம இந்தியா மட்டும் வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா இது எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்டான நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து பாத்துக்கோங்க. ஏன்னா கொரோனா காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட GDP வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் கம்மியானவுடனே இவங்குள்ள ஒரு சில பேர்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவ்வளவுதான், மத்த உலக நாடுகள்லாம் வந்து பாருங்க இந்தியா எவ்வளவு தூரம் கீழே வந்துருச்சுன்னு பாருங்க, இதுல இருந்து எந்திரிச்சு வரவே முடியாது, இந்தியாவோட GDP வந்து அகல பாதாளத்துக்கு போயிருச்சு, நீ ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படிலாம் வந்து கதறினாங்க. ஆனா அதே கொரோனாவுக்கு அப்புறம் தான் நம்ம உலகத்திலே ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடா இருந்த யூகேவை பின்னுக்கு தள்ளி, இங்கிலாந்தை பின்னுக்கு தள்ளி நம்ம அந்த அஞ்சாவது இடத்துக்கு வந்தோம். இப்ப இதே மாதிரியே நம்ம குரோத் ரேட்டை நோக்கி போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நாலாவது இடத்துல இருக்க ஜெர்மனியே வந்து பின்னுக்கு தள்ளி உலகத்திலே நாலாவது மிகப்பெரிய பொருளாதார நாடா வந்து மாறிடுவோம். அதுக்கான நேரம் வந்து கூடிய சீக்கிரத்துல வந்துருச்சு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இதுல என்ன முக்கியமான விஷயம்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியாவோட GDP ரேட்டு கம்மியாகும் போதுலாம் ஒரு சில பேர் வந்துருவாங்க, பாத்தீங்களா இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்தியாவோட GDP ரேட் அப்படி போயிருச்சு இப்படி போயிருச்சு, இனி ஒண்ணுமே பண்ண முடியாது, இந்தியா நாசமா போயிருச்சு அப்படின்னு வந்து பேசுவாங்க. ஆனா நம்ம இந்தியாவோட GDP growth rate வந்து அதிகமாச்சு அப்படின்னா அவங்கெல்லாம் கப்பு சிப்புன்னு வாயை மூடிக்குவாங்க, இதை பத்தி பேசவே மாட்டாங்க. சரி பரவாயில்லையே, இந்தியாவோட GDP growth rate வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு, உலக நாடுகள்லாம் அப்படி டவுன்வர்ட்ஸை நோக்கி போகும்போது நம்ம வந்து குரோத் ரேட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து சந்தோஷமா சொல்லவே மாட்டாங்க. இதே நம்ம இந்தியா வந்து கொஞ்சம் கீழே இறங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், இஷ்டத்துக்கு மாத்தி மாத்தி நியூஸை போட்டுட்டு இந்தியா வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்கங்க. இது என்னதான் வந்து பொழப்போ வந்து தெரியல. இவ்வளவு தூரம் வந்து ஒரு இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸ் வந்திருக்கும் போது இதை வந்து எங்கேயுமே பார்க்க முடியல. இந்த நியூஸ் அப்ப எவ்வளவு பரவலா வந்து வெளியே வந்திருக்கணும், இதெல்லாம் வந்து பார்க்கவே முடியல. இந்த நியூஸை வந்து தேடி படிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கு. அந்த அளவுக்கு இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயம் வந்து நடந்துருச்சு அப்படின்னா அதை வந்து பெருசா வந்து பரப்புறாங்க. ஆனா இந்தியாவுக்கு ஒரு விஷயம் பாசிட்டிவா வந்து நடந்துருச்சு அப்படின்னா அதை வந்து பெருசா எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மோசமான நிலைமை தான் இப்ப வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.